அப்படியே லைனா வாங்க, அறவட்டத்துக்கு வாங்க, அறவட்டத்துக்கு வாங்க.
மேல கற்பூரத்தை வச்சுட்டு
நாங்கள் இன்றைக்கு அனைவரும் எங்களுடைய உறவுகள் 2004ஆம் ஆண்டு எமது ஆகவே அந்த உறவுகளை நினைத்து நாங்கள் வருடா வருடம் இந்த நினைவேந்தலை செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் நாம் இந்த நினைவேந்தல் நிகழ்விலே ஒன்று கூடி கடலுக்கு இரையாக கொடுத்த எங்களுடைய உறவுகளை நினைத்து இப்பொழுது நாங்கள் இந்த அஞ்சலியை சுனாமி ஆழிப்பேரலையின் காரணமாக பெருமளவான உறவுகளை இழந்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட தோழர் ஒரு பக்கத்துல கொத்துங்க. இந்தியாவில் வந்த இந்தியாவில் வந்தா சரி,
அப்படி
நைஸாக வாங்கி
மேல இதுல வையா
எல்லாம் மெடிக்கல் கற்பூரம் மெடிக்கல் போட்டு விட்டாச்சு.
அதுதான் போய் வேணும் தம்பி வா. இங்கே இதுன்னு டக்கு டக்குன்னு வச்சிருவான்.
டக்கு டக்கு மற்ற பார்த்துங்க நீங்க.
வாங்க இந்த வா.
ஆஹா, மெதுவா நைஸா பிடிச்சிச்சு.
வாங்க என்ன இருக்கு வாங்க.
பக்கத்தில் பற்றி விடுங்க எல்லாத்தையும்.
யாரும் கொளுத்தல, யாரும் கொளுத்துல இறுதிக்கிரியை மட்டும்தானே
எல்லாத்தையும் கொளுத்தி விடுங்க. எல்லாம் சரிதானே?
சரியா?
மோகன் கொஞ்சம் பொறு.
கொஞ்சம் வாங்க.
1 2
சரியா?
ரைட் ரைட்
ஓகே.
வாங்க.
பூவை எடுத்து விடுங்க பாபியா. அதான்.
ரைட்டு, என்ன வாங்க. 2 நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம்.
இந்த அஞ்சலி நிகழ்வை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். பல மாவட்டங்களில் இந்த தாக்கம் பெருமளவிலே இடம்பெற்றிருக்கிறது. வகையிலே இன்றைய நாளிலும் நாங்கள் 20வது ஆண்டிலே நின்று அந்த நினைவேந்தலை செய்கின்றோம்.
இல்ல வாரவன் தலைவர் தலைவர் தான்.